சார் வணக்கம்.
வணக்கம்.
கரூர் துயரத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை எல்லாம் இன்னைக்கு vijay மகாபலிபுரத்தில் வச்சு சந்திச்சிருக்காரு. அதுல அந்த குடும்பங்களிடம் பேசும்போது காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதாக ஒரு செய்தி வந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இது உண்மையான செய்தியான்றது எனக்கு தெரியாத, நான் எப்படி அதை பார்க்க முடியும்? அதாவது மீடியாக்கள் அனுமதிக்கப்படவில்லை. ஒன்று உள்ளே இருந்து வந்து யாராவது சொன்னால் ஒழிய மற்றபடி இது எப்படி செய்தியாக நம்ம ஏற்றுக்க முடியும்? இது ஒரு தகவல்,
நம்ம தகுந்த வட்டாரங்கள்ல இருந்தா வருது செய்தி.
அதனால் அது வந்து தகவல், எனக்கு அது உண்மையின் தன்மை தெரியாது. ஆனால் இப்போ என்ன ஓடிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தா மக்கள் மத்தியில் குறிப்பாக வந்து கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை இவ்வளவு நாள் கழிச்சு பார்த்தது தப்பு, தாமதமா vijay. அதை வந்து கரூரில் சென்று பார்க்காமல் மகாபலிபுரத்துக்கு வரவழைத்து பார்த்தது அதை விட பெரிய அதர்மம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து தான் இப்போ இணையத்தில் என்னால் பார்க்க முடிஞ்சது. பத்திரிகைகளில் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப நளினமாக என்ன எழுதுறாங்கன்னா, தவிர்க்க முடியாத காரணங்களால் அவர் வந்து அந்த குடும்பங்களை மகாபலிபுரத்தில் ஒரு ரிசார்ட் கொண்டு வந்து பார்க்குறாருன்றாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, ஊடகங்கள் எல்லாத்தையும் விவாதிக்கணும். சில விஷயங்கள் அப்படியே பூசினா மாதிரி விட்டு போகக்கூடாது. vijay செய்வது விமர்சனத்துக்குரியதுன்னா அதை விமர்சனம் பண்ணுங்க, தப்பு கிடையாது. அதை பற்றி பின்னால் நான் பேசுகிறேன். ஆனால் தவிர்க்க முடியாத காரணங்கள்லாம் என்ன காரணங்கள், அதையும் பொது வெளியில வைக்கணும் இல்ல?
ஏன் சந்திக்கிறாருன்னு vijay தானே சொல்லணும்.
இல்லை, தவிர்க்க முடியாத காரணங்களால் கரூர்ல போய் சந்திக்க முடியலன்றாங்க. நான் சொல்றதை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலான்னு நினைக்கிறேன். கொஸ்டின், தவிர்க்க முடியாத காரணங்களால் vijay கரூர் செல்ல முடியவில்லை, ஆகவே அவங்களெல்லாம் மகாபலிபுரத்தில் கொண்டு வந்தார். Right, it's a fact. But தவிர்க்க முடியாத காரணம் என்னன்றதை வந்து vijay சொல்லணுன்றீங்களா?
அவரு தானே சார் சொல்லணும். இப்ப அவர் தான் முடிவு பண்றாரு.
பொது வெளியில இருக்கிற எதுவும் நீங்க கேட்டுக்க மாட்டீங்க. அப்போ மற்றதெல்லாம் vijay சொன்னாரா நான் காலில் விழுந்தேன்னு?
இல்ல, இதுவரையும் vijay சொல்லல.
vijay இது வரைக்கும் என் காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்டேன்னு யாருக்கிட்டயா சொன்னாரா? பொது வெளியில கிடைக்கிற தகவலை தான் ஒரு செய்தியாளர்ன்ற மாதிரி நீங்க ஷேர் பண்றீங்க. ஸோ அதனால நம்ம இன்னும் கொஞ்சம் நடுநிலையோடு நியாயமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நான் அதுக்காக vijay செய்யறதெல்லாம் கரெக்டு, அவர் பேசுறதெல்லாம் கரெக்டுன்னு சொல்ற ஆள் இல்லை. தப்பு பண்ணா அவரையும் விமர்சனம் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனா இந்த விஷயத்துல அவர் தப்பு பண்ணலை அப்படின்றது என்னுடைய அழுத்தமான ஆழமான கருத்து. இப்போ உதாரணத்துக்கு தவிர்க்க முடியாத காரணம்னு அதை கடந்து போறாங்க. அங்க நம்ம டிஸ்கஸ் பண்ணோம்னு நினைக்கிறேன். என்ன தவிர்க்க முடியாத காரணம்? இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரம் ஒன்றரை வாரம் கழிச்சு டிஜிபி அலுவலகத்துக்கு கடிதம் கொடுத்தாரு vijay.
இது போல் நான் வந்து கரூரில் நேரில் சென்று அந்த 41 குடும்பங்களை பார்த்து நிதி உதவி, நிவாரணம், இரங்கல்லாம் தெரிவிக்க விரும்புகிறேன். எனக்கு வந்து இதுக்கான அனுமதி, பாதுகாப்பு இந்த நிகழ்ச்சிக்கு தரணும்னு டிஜிபி சென்னையில் இருக்க டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸுக்கு ஒரு முறையான கடிதத்தை கொடுத்தாரு. நான் கூட ஒரு தவறான புரிதலில் இருந்தேன். அதாவது வந்து இவர் எதுக்கு பர்மிஷன்லாம் கேட்கணும், நேராக போக வேண்டியது தானே, மற்றவங்க மாதிரி நேராக போய் பார்க்க வேண்டியது தானேன்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் நான் என்ன யோசித்தேன்னா, இப்போ vijay வந்து ஒரு செலிபிரிட்டியாக இருக்கிறதால அவருக்கு ப்ரைவசியே இல்லாமல் போச்சு. இப்போ உதாரணத்துக்கு என்ன மாதிரி vijay வந்து பிடிச்ச ஒரு ஹோட்டல் இருக்குது அண்ணா சாலையில், அங்கே போய் உட்காந்து அவர் காஃபி சாப்பிட முடியுமா? அவர் டிஃபன் சாப்பிட முடியுமா? ஏன் முடியாது? போக வேண்டியது தானே, எல்லாரும் போகிறாங்களா, சொல்லலாம் இல்லை நீங்கள். அதே போல் எனக்கு பிடிச்ச சினிமாவை நான் போய் பார்க்க முடியுமா? vijay கேட்குறேன். He can't. Is a prisoner of celebrity status. அதனால vijay நம்ம டீல் பண்ணும்போது இன் டோட்டாலிட்டி பார்க்கணும், சும்மா பீஸ் மீலாக எடுத்துக்கின்னு பேசக்கூடாது. ஒரு சாதாரண ஆள் மாதிரி அவர் போனார்னா அங்கே எவ்வளோ பிரச்சனைகள் வரும். இல்லைன்னா அவர் வந்து ஏன் வந்து இப்போ அனுமதி கேட்குறாரு? ஒன்ஸ் பிட்டன் ட்வைஸ் சைன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. அப்போ போலீஸ்கிட்ட அனுமதி கேட்டு அவர்கள் அனுமதித்த இடத்தில், இவர்களுக்கு விருப்பம் இல்லை என்றாலும் கரூர் போலீஸ் அனுமதித்த இடத்தில் அனுமதித்த நேரத்தில் டிலே ஆச்சு, லேட்டா வந்தாங்கன்னு முதல்வரே போய் சொன்னாரு சட்டமன்றத்துல. ஆனா மதுரை ஹைகோர்ட்ல கரூர் போலீஸ் கொடுத்த அபிடவிட்ல என்ன இருக்குன்னா, 27 செப்டம்பர் மாலை 3 மணி முதல் இரவு 10 மணி வரை அவருக்கு அனுமதி பிரச்சாரம் பண்றதுக்கோ பரப்புரை. அவர் 7 மணிக்கு கரூருக்கு போனாரு. அந்த ஸ்பாட்டுக்கு வேலுசாமிபுரத்துக்கு 8 மணிக்கு போனாரு. 8:30க்கு முடிச்சிட்டு கிளம்பிட்டாரு. ஸோ வித்தின் is அந்த பெர்மிட்டட் பீரியட்ல தான் அவர் போயிருக்காரு, அந்த இடத்துல தான் போனாரு. அதை தவிர அவர் எந்த சட்டமீறலும் பண்ணல. அதை தான் அவர் அந்த காணொலியிலும் சொன்னார். போலீஸ் அனுமதித்த இடத்தில் அனுமதித்த நேரத்தில் நான் மக்களை சந்தித்ததை தவிர வேற எந்த தப்பும் நான் பண்ணலைன்னு சொன்னார். ஸோ அவரை பொறுத்தவரையில நியாயமா நடக்கணும்னு தான் ஆரம்பத்திலிருந்தே நான் சொல்லிட்டு இருக்கேன். லா அபைடிங் சிட்டிசன். இப்போ கேட்டார், பர்மிஷன் கேட்டார். அது கூட அவருடைய பாதுகாப்புக்கு இல்லை. அவருக்கு வந்து ஒய் கேட்டகரி போலீஸ் இருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல. அது தவிர்த்து அவர் சொந்த செலவில் பவுன்சர்லாம் வச்சிட்டு இருக்காரு. So it is not for his security or his protection. அவர் கேட்டது இந்த நிகழ்ச்சி நடக்க போது ஏன் இவ்வளோ டபுள் கேர்ஃபுல்லாக இருக்காருன்னா, நான் தான் சொன்னேன்னே, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு பட்டுட்டார் அவரு. ஸோ அதனால தன் பொருட்டு இன்னொரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது கரூர்லன்றதுல ரொம்ப தெளிவாக இருந்தார். இப்போ நார்மலாக டிஜிபி ஆஃபீஸில் இப்படி ஒரு செலிபிரிட்டி வந்து கொடுத்தாருன்னா என்ன பண்ணுவாங்க? சரி சார் நாங்கள் பார்க்குறோன்னு சொல்லி அது சம்மந்தப்பட்ட மாவட்ட அலுவலகத்துக்கு டிரான்ஸ்மிட் பண்ணி ஒரு ஆலோசனை கொடுப்பாங்க.
ஃபீட்பேக்கை வந்து நீங்கள் அவரோட கான்டாக்ட் பண்ணுங்க, ஏதாவது சொல்லுவாங்க. ஆனால் vijay இந்த டிஜிபி ஆஃபீஸ் எப்படி டீல் பண்ணுச்சு? அவர் கொடுத்த லெட்டரை ஒரு பக்கம் அவர் லெட்டரை வந்து எல்லாருக்கும் லீக் பண்ணி விட்டாங்க மீடியாவுக்கு. என்னையா இந்த அவர் ரசிகர்களையே தடையிடி பண்ண சொல்றான், இவனுக்கு ரோடை வந்து அப்படியே சுத்தம் பண்ணி வைக்கணுமாயா, இப்படி எல்லாம் கிண்டலும் கேலிக்கும் ஆளாச்சு. ஒரு டிஜிபி ஆபீஸ்ல கொடுக்குற letter, it is a document given for a director general of police. அது எப்படி யூடியூப் சேனல்லாம் வச்சுக்கின்னு விவாதிச்சாங்க? அதுக்கு டிஜிபி ஆபீஸ் தான் பதில் சொல்லணும். தமிழ்நாடு காவல்துறை எப்படி ஆளுங்கட்சியின் ஏவல் துறையாக மாறி இருக்கிறது என்பதற்கு இது ஒரு சின்ன உதாரணம். ரைட். அவர்கிட்ட என்ன சொன்னாங்க பதில்? இல்லை இல்லை, இது வந்து நீங்க அங்கதான் போய் எஸ்பியை தான் கான்டாக்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. ஏன் அதை இவங்களே வந்து எஸ்பிக்கு அனுப்பிச்சு, இவர் ஒரு செலிபிரிட்டி, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி லீடர், அவர் போனா 1 லட்சம் பேருக்கு மேல கூடுறாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? But insulting him, treating him as a lay man, common man மாதிரி இது ஒரு இன்சல்ட் தான். ஆனாலும் இந்த இன்சல்ட்டை அவர் ஒன்றும் கண்டுக்கவே இல்லை. உடனே அவங்க சொன்ன மாதிரி அந்த கடிதத்தை திருப்பி கொண்டு போய் அவர்னா அவர் சார்பாக கொடுத்தாங்க கரூர் எஸ்பி ஆஃபீஸில். இன்னிய வரைக்கும் அதுக்கான அனுமதி கொடுக்கப்பட்டதா?
இல்ல, இதெல்லாம் அவங்க பொதுவெளியில பேசணும் இல்லையா?
பொது வெளியில பேசுறாங்களோ இல்லையோங்க, எனக்கு தெரிஞ்ச விவரத்தை அவங்க பேசுறாங்களோ இல்லையோ, ஆஸ் அரசியல் விமர்சகர்ன்ற முறை, பொலிட்டிக்கல் நோக்கர்ன்ற முறையில நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன், இல்லைன்னு மறுகிட்டோம். நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, ஒரு லெட்டர் கொடுத்தாங்கன்னா அரசு நிறுவனம், போலீஸு அதுக்கு பதில் கொடுக்கணும், ஒரு ரீசனபிள். இப்ப 2 வாரம் ஆச்சு, ஊர்கா பானையில போட்டு வச்சிருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, you have 2 options. அவருக்கு அனுமதி கொடுக்கறது, இல்லைன்னா மறுக்கிறது. மூணாவது ஆப்ஷன் இருக்கு, சில நிபந்தனைகளுக்கு கொடுத்து இந்த அடிப்படையில் உங்களுக்கு அனுமதின்னு சொல்லலாம்.
அவருக்கும் வந்து அதற்கு அடுத்த கட்ட ஆப்ஷன்ஸ் இருக்கு இல்லையா? நீதிமன்றத்துக்கு போகலாம். நான் காவல்துறையிட்ட கேட்டேன், தரல, என்ன
எதுக்குங்க நீதிமன்றத்துக்கு போனோம்? எதுக்கு அவர் போனோம்? எல்லாத்துக்கும் நீதிமன்றத்துக்கு இல்ல, எல்லாத்துக்கும் நீதிமன்றத்துக்கு ஏற்கனவே பல விஷயங்கள் அவங்க போயிருக்காங்க.
சட்டப்படி அந்த ஆப்ஷன் தானே இருக்கு.
இன்னைக்கு கூட உயர் நீதிமன்றத்துல அவங்க அந்த அனுமதி எப்படி அரசு இவங்களை மட்டும் குறி வச்சு ஓர வஞ்சனையா பாரபட்சமா பண்றாங்கன்றது டிஸ்கஷன் ஆச்சுன்னு வச்சுங்களேன், அது தனி சப்ஜெக்ட். நான் என்ன சொல்றேன்னா, போலீஸ் கிட்ட ஒரு ஆள் பர்மிஷன் கேட்கறான். போலீஸுக்கு இருக்கிற ஆப்ஷன் என்ன? ஒண்ணு மறுப்பது, இன்னொன்னு அனுமதிப்பது, இன்னொன்னு என்ன, நிபந்தனைகளுடன் அனுமதிப்பது. இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு செஞ்சிருக்கலாம்ல. எதையும் செய்யாமல் அப்படியே ஊற போடுறாங்க. ஆனா போலீஸ் இப்படி இன்ஆக்ஷனா இருக்கும்போது, டில்லி டாலி பண்ணிட்டு இருக்கும்போது, ஆளும் கட்சியினர் திமுகவினர் என்ன மாதிரி ஒரு கேம்பெயினை மவுண்ட் பண்றாங்கன்னா, இருந்தாலும் போக மாட்டாங்க. 22வது நாள், 23வது நாள் பனையூரில் பதுங்கி விட்டான்னு சொல்றாங்க. Is taking sincere efforts. அப்போ எப்ப அவருக்கு வந்துட்டு இது வந்து ஒண்ணுமே நடக்காது அப்படின்ற ஒரு நம்பிக்கையின்மை வந்ததுன்னு சொன்னா, ஒரு 4வது வாரம் போலீஸ்ல வந்து இந்த மாதிரி பதில் வரல. அதை கூட அவர் பெருசா எடுத்துக்கல. மண்டபங்கள் பார்த்தாங்க இல்லையா கரூர்ல, ஒரு 3-4 மண்டபம் பார்த்து ஒரு 500 பேரை திரட்டணும் இல்லையா? அப்போ ஒரே இடத்துல ஒரு ஒரு வீட்லயும் போக முடியாது. ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம், லாஜிஸ்டிக்கல் ப்ராப்ளம் இருக்கு. சின்ன வீடா இருக்கும். இவர் 2 பேர் அஜித் குமார் வீட்டுக்கு போனார்ல, அவர் 2 பேர் போனாலே அந்த வீடே ஃபுல்லாயிடுச்சு. அப்ப அந்த மாதிரி இருக்கலாம். அப்ப இவர் பின்னால போறவங்க எல்லாம் அந்த வீட்டுல வந்து இது ஏதாவது ஆச்சுன்னா அதுக்காக மண்டபம் ஏற்கனவே திருமாவளவன் அப்படிதான் பண்ணியிருக்காரு, பல பேர் அப்படிதான் பண்ணியிருக்காங்க, தப்பு ஒண்ணும் இல்லை. ஸோ 3 மண்டபங்கள் பார்த்துருக்காங்க. எல்லா மண்டபம் காலையில சரிங்கன்றாங்க. சாயந்தரம் போய் அட்வான்ஸ் கொடுக்க போனா சார் சாரி சார் எங்களுக்கு ப்ரெஷர் இருக்குன்றாங்க. ப்ரெஷர் எங்க இருந்து வரும்? ஒரு மண்டபத்தை வச்சிருக்கிறவன் வாடகை கொடுக்கறதுக்காக தான் கட்டி வச்சிருக்கிறான்
ஓகே சார், அதை ஏன் அவங்க வெளியில பேசல? பேசினா தானே இப்படி பிரச்சனை நடக்கிறது மக்களுக்கு தெரியும்.
சார். அது வேற கொஸ்டின். அவங்க ஏன் பேசலன்னு அவங்க கிட்ட கேளுங்க. நான் பேசுறேன், எங்க கேளுங்க. நான் வந்து எனக்கு தெரிந்த அவைலபிள் இன்ஃபர்மேஷன் வச்சு நான் சொல்றேன். ஸோ 3 மண்டபங்கள்ல இது மாதிரி அவங்களுக்கு ஆனோம். அப்பதான் விஜய்க்கு புரிஞ்சிருக்குது, ஓஹோ இது ஒரு திட்டமிட்ட ஏற்பாடு. இப்போ மண்டபத்துக்காரனை ப்ரெஷர் பண்ற அளவுக்கு யாருக்கு இங்க தைரியம் வரும்? லோக்கல் பொலிட்டீஷியன்ஸ், போலீஸ், கவர்மெண்ட். நமக்கெல்லாம் தெரியும் லோக்கல் பொலிட்டீஷியன் பேரு சேல ஆரம்பிச்சு ஜீல முடியும். அவர் வந்து எவ்வளவு பவர்ஃபுல்லானாலும் மினிஸ்டர் வித்தவுட் போர்ட்போலியோன்னு நமக்கு தெரியும். அப்போ இவங்க இந்த அளவுக்கு போறாங்க அப்படின்னா மண்டபம் கூட உனக்கு கிடைக்காது. இதெல்லாம் புது வெளியில பேசணும்னு நான் நினைக்கிறேன். ஊடகங்கள் அவர் பேசினாரா இவர் பேசினாரா?
இல்ல, அவர் பேசாம ஊடகங்கள் எப்படி இதை பேசணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? உங்களுக்கு கிடைச்ச தகவல் அடிப்படையில நீங்க பேசுறீங்க.
இப்ப நான் எனக்கு எப்படி தெரியுது? ஏங்க ஊடகங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா? எல்லாம் பல பேர் பேசுறாங்க, கரூர்ல இருக்கிறவங்களே பேசுறாங்க.
இல்ல சார், இந்த சுச்சுவேஷன் வந்து இன்னைக்கு எதிர்கட்சிகள் எல்லாருக்குமே இருக்குன்னு சொல்றாங்க. அதிமுகவே பல நேரங்கள்ல நீதிமன்றத்துக்கு போய் தான் அனுமதி வாங்க வேண்டியதா இருக்குன்னு.
இல்ல அதை விடுங்க, நீதிமன்றத்துக்கு போறதை விடுங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஆக he came to a conclusion, ஓஹோ நம்ம கரூருக்கு போய் அந்த மக்களை சந்தித்து நிவாரணம் அது இது பண்றத ஒரு குரூப் வந்து விரும்பல. அப்ப அவங்க இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் தொட்டிலையும் ஆட்டுவாங்க, புள்ளையும் கிள்ளி விடுவாங்க. இந்த பக்கம் ஓநாய்கள் போல இணையத்துல கடுமையா அவரை விமர்சனம், மனிதாபிமானம் இல்லாதவர், அவர் இரக்கம் இல்லாதவர் அப்படி எல்லாம் பேசுவாங்க. அதனால பார்த்தாரு வேற வழியே இல்லைன்னு திருச்சியில தான் ஆக்சுவலா ட்ரை பண்ணியிருக்காங்க. அங்கேயும் சில ப்ராப்ளம் வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும், விக்கிரவாண்டிக்கு முன்னால திருச்சியில தான் மாநாடு போட பிளான் பண்ணார். ஏன்னா அது ஒரு மையமான மாநிலத்துலன்னு. அப்பவும் எல்லாரும் ஒத்துக்கிட்டு பணம் கொடுக்க போகும்போது என்ன சொன்னாங்க, சார் இந்த நம்ம டிஸ்ட்ரிக்ட் மினிஸ்டர் கிட்ட ஒரு அப்ரூவல் வாங்கின்னு வாங்கன்னாங்க. அப்பவும் அவர் கடுப்பாய் தான், ஏன் நான் நிலம் உங்களுது, நான் பணம் கொடுக்குறேன், நீ சொன்ன வாடகையை இன்னொரு ஆள்கிட்ட போய் நான் இது நான் கவர்மெண்ட் நலமா சொல்லு, கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்றேன். அப்போ அந்த அளவுக்கு மாவட்டங்களை வந்து திமுக அமைச்சர்கள், திமுக பிரமுகர்கள் அதை வந்து நிர்வாகத்தையே கையில வச்சிருக்காங்க. இது சரியான நிர்வாகம் இல்லை, புரியுதுங்களா? அப்போ அந்த அடிப்படையில திருச்சியிலையும் ப்ராப்ளம் வந்திருக்கு. எடுத்த உடனே அவர் மகாபலிபுரத்துக்கு வரல, திருச்சியிலையும் ப்ராப்ளம் ஆயிருக்கு. கரூர் டு திருச்சி சின்ன டிஸ்டன்ஸ் தான், நோ ப்ராப்ளம். ஆனா நான் கேட்கிறேன், ஒரு மனிதன், ஒரு நபர் தான் விரும்பிய மண்டபத்தில் ஒரு ஊர்ல ஒரு நிகழ்ச்சியை நடத்துவதற்கு இயலாது, vijay மாதிரி ஆட்களுக்கே இயலாத நிலைமை தமிழ்நாட்டுல நிலவுதுன்னா, அது கரூர்ல நிலவுதுன்னா இதுக்கு யார் காரணம்? இதுக்கு அரசுக்கு பொறுப்பே இல்லையா? இது ஒரு சுதந்திரமான நாடு தானே. கருத்து சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் எல்லாம் இருக்கு. திட்டுறான் விஜயை, திட்டுறதுக்கு சுதந்திரம் நிறைய இருக்கு. நக்கீரன் கோபால்னு ஒரு பத்திரிகையாளர் கையை வெட்டணும் காலை வெட்டணும் எல்லாம் பேசுறாரு. அந்த வன்மத்தை வன்முறையை தூண்டுறவங்க மேல எந்த நடவடிக்கையும் இருக்காது. பேஸ்புக்ல எவனாவது எழுதுனான்னா அவனை தூக்கின்னு போய் உள்ள போடுவாங்க. அதனால என்னை பொறுத்தவரையில நிர்பந்தம்னு கடந்து போறாங்க. ஏன்னா அது ஆட்சியாளர்களுக்கு தர்ம சங்கடத்தை விளைவிக்கும்னு. நம்மளை போல ஆட்கள் பொது வெளியில இதெல்லாம் விவாதிக்கணும். vijay பண்றது தப்பா ரைட்டா மரபா பண்பா இதெல்லாம் நம்ம பேசிக்கலாம். நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கறேன் உங்களை. நம்ம சீமான் அவர்கள் அந்த ஒரு டேட், கட் ஆஃப் டேட் ஒன்னு இருக்கு இல்லையா, இந்த தேதிக்கு முன் கிபி கிமுன்னு. அது மாதிரி மூக்கா முத்து கலைஞரின் மூத்த மகன் இறந்த போது அவர் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள சும்மா ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இருக்கிற மூக்கா முத்துவனுடைய மனைவி, மகன், அவர் வாழ்ந்த குடும்பம் வீடு இருக்கு. அங்க துக்கம் விசாரிக்கல. அவர் நேரா சென்னைக்கு வந்து சென்னையில வந்து மு க ஸ்டாலினை சந்திச்சாரு. உதயநிதி, ஏவா வேலு எல்லாம் வச்சுக்கிட்டு. அது சந்திப்பே வேற ஒரு விஷயத்துக்காகன்றது என்னுடைய கருத்து. இருந்தாலும் அவர் வெளியே சொன்னது துக்கம் விசாரிக்க வந்தோம் நாங்க. ஓகே, விசாரிச்சிங்க. அதை இந்த தமிழ்நாடு ஏத்துக்கிச்சு இல்ல. செத்தவன் வீட்டுல போயிட்டு துக்கம் விசாரிக்காம அவங்க அண்ணன் வீட்டுல போய் விசாரிக்கிறது, இது வந்து ஏத்துக்கிச்சு. ஏன்னா அவர் சொன்னாரு, எங்களுக்கு பழக்கம் இல்லை, மூக்கா முத்து பழக்கம் இல்லைன்னாரு. இரங்கல் சொல்வதற்கு வாழ்த்த வயது இல்லை, வணங்குகிறோம். மனசு இருந்தா போதுமே, வயசாகணும் இல்லை. அப்ப இரங்கல் நிகழ்ச்சிக்கெல்லாம் உங்களுக்கு அவரை தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, அவரை வந்து பழகி இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. போய் வணக்கம், ஆழ்ந்த வருத்தம் ஏதாவது சொல்லிட்டு வரலாம். சோ சீமான் செய்தால் அது விமர்சனத்துக்கு உள்ளாகாது. அடுத்தது நம்ம முதல்வர் கவின் திருநெல்வேலியா திருநெல்வேலி தான் நினைக்கிறேன், ஆணவ கொலைக்கு ஆளான இளைஞர். அது வந்து பரபரப்பா எல்லாம் செய்தது. அந்த செய்தி முடிஞ்சு ஒரு 3-4 நாள் கழிச்சு தூத்துக்குடிக்கு போயிருந்தாரு.
ஆனா அவர் போய் அவர் வீட்டுல போய் பார்க்கல.
எல்லாரும் அப்பயும் கேள்வி கேட்டாங்க சார்.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. ஆனால் அதே முதல்வர் சென்னைக்கு வந்த பிறகு அந்த கவினுடைய அப்பாவை வீட்டுக்கு வர வச்சு இரங்கல் கேட்கிறார். இப்பெல்லாம் வாழ்த்து பெறுவது கூட அங்க போய் பெற்றுட்டு தான் வராங்க எல்லாரும். இப்ப மரபுகளே மாறிடுச்சு. அதனால vijay ஏதோ உலகமாஜா பாதகம் கரூர்ல தான் போய் அவர் பார்க்கணும்னா இது என்னன்னு கேட்கிறார். இரங்கல் தெரிவிக்க வேண்டும், ஆறுதல் பண்ணணும், ஆசுவாசத்தை பண்ணணும், அவங்களுக்கு உதவணுன்றதை நான் ஒத்துக்கிறேன். தார்மீக அடிப்படையில அவர் கூட்டத்துக்காக வந்தவங்க இறந்து இருக்காங்க. அவர் ஒண்ணும் இதுக்கு பொறுப்பல்ல, இந்த மரணங்களுக்கு அவர் எந்த விதத்திலும் பொறுப்பு இல்லை. ஆனா தார்மீக அடிப்படையில அவர் இவ்வளவு செஞ்சிருக்காரு, 20 லட்சம் கொடுத்திருக்காரு, இன்னைக்கு ஒரு 105 பேருக்கு 2 லட்சம் கொடுத்திருக்காரு. ஒவ்வொருத்தரையா சந்திச்சு பேசியிருக்கிறதா சொல்றாங்க. அவங்க குடும்ப விவகாரங்கள். ஏன் ஆதவ் அர்ஜுனா சொன்னார, தத்து எடுத்துட்டோம் நாங்க இந்த 41 குடும்பம், அதை விட வேற என்ன, தத்து எடுத்துட்டீங்கன்னா அதனுடைய நல்லது கெட்டது எல்லாம் உங்க தலையில தான் வரப்போகுது. அப்போ இதுக்கு மேல ஒரு ஆளால செய்ய முடியாது. ஆனா என்ன சொல்றோம் நம்ம, கரூருக்கு போலையே, கரூருக்கு போனா என்ன சொல்றாங்க, வேலுசாமிபுரத்துக்கு போலையே, மண்டபத்துல தானே சொன்னாரு, அவங்க வீட்டுக்கு போலையே. இப்போ உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் துபாயிலிருந்து அடிச்சு உழுந்தடிச்சு வந்தார் செப்டம்பர் 27. வந்தவர் நேரா திருச்சிக்கு போனாரு, கரூருக்கு போனாரு, மலர் வளைய வச்சாரு. அப்புறம் என்ன பண்ணாரு, நேரா திரும்ப வந்து சென்னைக்கு வந்து துபாய்க்கு போயிட்டாரு. வெக்கேஷனை அவரால் டிஸ்கண்டினியூ பண்ண முடியல. இதை விமர்சனத்துக்கு ஆளாச்சா? அதாவதுங்க நான் என்ன சொல்றேன் மிஸ்டர் ஜெயச்சந்திரன், நம்ம மாமூலான அரசியல்வாதிகளை பார்த்து பார்த்து இதுதான் நாம், இதுதான் ஃபார்ம், வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை கட்டினாதான் அரசியல்வாதி, வெள்ளை செருப்பு போட்டாதான் ரஜினிகாந்த், இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துடும், ப்ரீ டிசிஷன். அப்படிலாம் இல்லைன்னு நினைக்கிறேன். மனுஷன் வந்து அவன் செய்யற காரியம், அவன் என்ன செய்யறான், அவன் எப்படி நடந்துக்கிறான் சக மனிதர்களிடம், அதை தான் நம்ம பார்க்கணுமே தவிர அந்த வகையில எனக்கு வந்து பெட்டர் லேட் தென் நெவர்ன்ற முறையில vijay இன்னைக்கு பண்ணதை வந்து நான் வந்து வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன். அது வந்து மற்ற அரசியல்வாதிகளும் இந்த சடங்குத்தனமா சும்மா அப்படி போய் ஒரு அப்படி வணங்கிட்டு அடுத்த வேலையை பார்க்க போறது, இது மாதிரி சடங்குத்தனமா பார்த்து பார்த்து இவர் வந்து ஒரு ஒரு குடும்பத்துக்கிட்டையும் பேசியிருக்கிறாரு. அதுக்காகத்தான் தனித்தனி ரூம் போட்டிருக்காங்க, அவங்களுடைய அந்த என்ன நிலைமை தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது மாதிரி யாருங்க ஒவ்வொரு குடும்பத்திலையும் போய் சும்மா அப்படி அப்படி மெழுகுவர்த்தியை கொளுத்திட்டு ரெண்டு பூவை தூக்கி போட்டு போயிட்டே இருப்போம் அடுத்தது. சோ அந்த மாதிரி அரசியல்வாதிகளை பார்த்துட்டு ஒரு நல்ல மனிதன், ஒரு நல்ல தலைவன் மாறுபட்ட ஆளா இருக்காரு. எனக்கு என்னன்னா, அவர் வந்து ஒரு மாடல்ல உருவாக்குறாரு. அந்த அதாவது நீங்க கேட்டீங்கல்ல ஒரு கேள்வி, ஏன் இதெல்லாம் பொது வெளியில சொல்லணும்? அவருக்கு இதுல நம்பிக்கை இல்லை. இப்போ அவர் கொடியை அறிமுகப்படுத்துற நிகழ்ச்சி நடந்தது, அதுக்கு அவர் வந்து அனுமதியை கொடுக்க மாட்டேன்ட்டாங்க போலீஸ். 300 200ன்னு அளந்து நின்றாங்க. அப்புறம் அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒண்ணுமே பண்ணல. அவர் ஆபீஸ்லயே அதை நடத்தினாரு. அவர் ஆபீஸ்ல அது நடத்திட்டு இருக்கும்போது எல்லா டிவியும் அதை கவர் பண்ணிட்டு இருக்கும்போது சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து ஒரு ஃபேக் நியூஸ் விட்டாங்க டிவிக்கு. அமைச்சரவை மாற்றம், 3 மூத்த அமைச்சர்கள் நீக்கம், புதிய அமைச்சர்கள் 4 பேர்னு. It was a fake news to divert the attention of TVK news. 1.5 வருஷத்துக்கு முன்னால் நடந்த கதையை நான் சொல்றேன், புரியுதுங்களா? முதல்வர்கிட்ட கேக்குறாங்க, அப்படியா எனக்கு தெரியாதுன்றாரு. ஃபைனலா அது it is a fake நியூஸ்ன்னு வந்தது. ஒன்லி இதை கோட்டையிலேருந்து பண்றாங்க அதிகாரிகள். யார் பண்ணாங்க அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆக விஜயை பற்றி மரண பயத்துல ஆளுங்கட்சி இருப்பதால் இது மாதிரியான சில்லறை வேலைகள்லாம் பண்றாங்க. அதை விட்டுட்டு அவருடைய அரசியலை விமர்சனம் பண்ணிட்டோம். அவருடைய கோட்பாடுகள், கொள்கைகள், அவருடைய சித்தாந்தம், அவருடைய எக்கனாமிக் பாலிசிஸ், இதை விமர்சனம் பண்ணட்டும். அதை விட்டுட்டு vijay வந்து கரூருக்கு போல, vijay வந்து பனையூருக்கு வர வச்சாரு. பனையூருக்கு நல்ல வேலை எவன்சேக் வர வைக்கல. வர வச்சிருந்தாருன்னா நல்ல ஒரு ஸ்டாம்பை குத்தி இருப்பாங்க, பனையூர் பண்ணையார் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ஒரு ஆள் என்ன பண்றான்றதான் பார்க்கணுமே தவிர அதை எப்படி பண்றான், எங்க பண்றான்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
அடுத்தது என்ன சார்?
எனக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, அந்த வட்டாரத்திலிருந்து, நான் எல்லா வட்டாரத்துக்கிட்டையும் தொடர்பு இருக்க ஆளுங்க இருக்காங்க, திமுகலே இருக்காங்க எனக்கு நண்பர்கள், வட்ட செயலாளர்கள் எல்லாம். அதே போல இதுலயும் இருக்காங்க, தாவேக்காலையும் இருக்காங்க, காங்கிரஸ்ல எல்லாத்துலயும், அதிமுகல இருக்காங்க, எங்க வீட்டுல இருக்காங்க, புரியுதுங்களா? அப்போ எனக்கு கிடைச்ச தகவல் வந்து vijay வந்து அடுத்த ஒரு நிகழ்ச்சி, மக்கள் சந்திப்பு, பரப்புரை, இது தொடங்குறதுக்கு முன்னால இந்த இரங்கலை முடிச்சே ஆகணும், இது முடிக்காம நான் வேற நிகழ்ச்சியில கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப தெளிவா இருந்துதான். He was forced to the wall தான், ரொம்ப நிர்பந்தத்துல தான், தர்ம சங்கடமான நிலையில தான் இவ்வளோ கோடி செலவு பண்ணியிருக்காருங்க. அந்த ஆளை பத்தி நல்ல வார்த்தை சொல்ல வேணாம். இப்ப கவர்மெண்ட் கொடுக்குதுன்னா 10 லட்சம், அது வந்து அரசாங்க பணம், மக்கள் வரி பணம். சென்ட்ரல் கவர்மெண்ட் 2 லட்சம் கொடுக்குதுன்னு சொன்னா that is the fund, அது கவர்மெண்ட் ஃபண்டு. இவர் கொடுக்கறது எல்லாம் இது வரைக்கும் எனக்கு, நான் ஒரு தோராயமா கணக்கு போட்டேன், ஒரு 3-4 கோடி செலவு பண்ணியிருக்கிறாரு இந்த இதுக்கு மட்டுமே நான் சொல்றேன், மற்றதெல்லாம் இல்லை. இந்த கரூர் இன்சிடென்ட், அவங்களுக்கு காயம் அடைஞ்சவங்க, வந்தவங்க, போனவங்கெல்லாம்
செலவுன்னு சொல்ல முடியுமா? இழப்பீடு தானே.
யாரு இழப்பீடு அவர் எது கொடுக்கணும்? இழப்பீடுன்னா அவர் அதை உருவாக்கி இருக்கணும், அதுக்கு காரணமா இருந்திருக்கணும்.
எத்தனையோ வந்து நிகழ்வுகள் நம்ம பார்க்கிறோம், டிசாஸ்டர்ஸ்.
இல்ல தார்மீக அடிப்படையில் அவர் வந்து அதை வந்து தன்னுடைய இதுன்னு செய்யறாரு தவிர கடமைன்னு அவருக்கு இப்படிலாம் நீங்க வார்த்தைகளை உடைச்சி இழப்பீடுன்னா அதெல்லாம் கள்ளச்சாராயத்துக்கு அப்ப அரசாங்கம் 10 லட்சம் இழப்பீடாது. அதெல்லாம் அப்படி பண்ண நிவாரணம் தான். இப்போ பிரெட் வின்னர் ஒரு ஆள் இருந்திருப்பான், அவன் இறந்திருப்பான். சடனா நாளைக்குல இருந்து வேலைக்கு போய் சம்பளம் வாங்குற ஆள் இல்லைன்னா அந்த குடும்பம் நிர்கதி ஆயிடும். அப்படிப்பட்ட மனநிலையில தான் இதெல்லாம் ஒரு அணுகிறாருன்னு பாக்குறேனே தவிர இது ஏதோ கில்ட்டி கான்சியஸ்ல நம்மால வந்து இது செத்துட்டான் அப்படிலாம் இல்லை. அதுல ரொம்ப தெளிவா இருக்காரு. ஸோ நீங்க கேட்ட கேள்விக்கு என்ன பதில்னா, ஏற்கனவே the last 4 or 5 Saturdays அவங்க சனிக்கிழமை சனிக்கிழமை தானே பண்ணுவாங்க. அந்த இதுல செப்டம்பர் 27க்கு அப்புறம் ஒரு 4-5 சனி போயிடுச்சு. ஏற்கனவே இன்னும் 5 மாசம் தான் எஃபெக்டிவா இருக்கு. ஏன்னா ஏப்ரல் 2026 தேர்தல் வரப்போகுது. மற்ற கட்சிகள்லாம் வேட்பாளர் ஸ்கிரீனிங்கே நடத்தி முடிச்சிட்டாங்க. அவங்க இந்த உளவுத்துறை அப்புறம் இந்த நேர்காணல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாலே அவங்க எல்லாத்தையும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் அவங்க சர்வேல ஒரு 15 அமைச்சர்கள் தோல்வின்றதால தான் அவங்களுக்கு தான் சீட்டு இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதுல ஒரு ஆள் தான் நம்ம KKSSR Ramachandran கோச்சிங் போயிட்டு, அதனாலதான் பேரிடர் மேலாண்மை மந்திரி அவர் தானே. முதல்வர் வந்தப்பவும் அந்த அலுவலகத்தில் அவரை காணோம். துணை முதல்வர் இப்போ நேற்று என்னதான் வந்து தலைக்கட்டு
வேற ஏதாவது காரணம் இருக்கலாம், நம்ம எதாவது வேணா சொல்லிட முடியாது இல்லையா?
இல்லையே. சீட்டு இல்லைன்னு சொன்னா ஒண்ணுமே இன்ட்ரெஸ்ட் போகுது இல்லை. ஒரு அரசியல்வாதிக்கு உனக்கு இந்த வாட்டி சீட்டு இல்லை அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் அவர் ஏன் வேலை செய்யணும்னு முடிவுக்கு வந்த இப்ப ரிட்டையர் ஆகிறவங்க அந்த மென்டாலிட்டி வந்துடும். ஒரு 6 மாசத்துக்கு முன்னாலே ரிட்டையர் ஆக போறேன் சார் நானு அப்படின்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி KKSSR ஆயிருக்கலாம். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, 75 வருஷ கட்சி 50 வருஷ கட்சி எல்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாலே வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இவங்க தொடங்குனதே ரொம்ப லேட்டு, ரொம்ப லிமிட்டெட் பீரியட் தான் இவங்க கைவசம் இருக்கு. அதனால vijay வந்து இந்த இரங்கல் நிகழ்ச்சியை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் திட்டமிட்டபடி போறாங்க. ஆனா ஸ்டைல் ஃபார்ம் எல்லாம் மாறப்போகுது. No road shows, no bus travel. அதுக்கு பதிலாக ஹெலிகாப்டர் வந்து போயிட்டு அந்த பர்டிகுலர் இல்ல கர்நாடகால ஒரு பெரிய கம்பெனி கிட்ட டைஅப் போட்டிருக்காங்க.
என்ன எப்படி பண்ண போறாரா சார்? அது இல்லைன்னு மறுக்கிறாங்களே அவங்களே.
அது வந்து எந்த அளவுக்கு வந்து கான்கிரீட் ஆகும்னு சொல்ல முடியாது. அதான வந்த செய்தி என்னன்னா,
அது இன்னும் நெகட்டிவா இருக்காதா? அந்த மாதிரி ஹெலிகாப்டர்ல போனாருன்னா, ஏற்கனவே வேன்ல போகும்போதே மக்களை சந்திக்கலன்னு சொல்றாங்க, ஹெலிகாப்டர்ல பறந்து போயிட்டு பறந்து வந்தாருன்னா
ஏன் ஹெலிகாப்டர்ல யாரும் போனதே கிடையாதா?
போனவங்களையும் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்கல்ல இந்த காலகட்டத்துல.
இல்ல, இன்னைக்கு தேவை வந்துங்க நிறைய கூட்டங்கள் அட்டன் பண்ணும் ஷார்ட் டைம்ல. ரோட் டிராவல்ல வந்து அது சாத்தியம் இல்லை, ரயில்லையும் அது சாத்தியம் இல்லை. அதனால ஹெலிகாப்டர். ஏன்னா ஏரோப்ளேன் ஏர்போர்ட்ன்றது லிமிட்டடா 4-5 ஏர்போர்ட் தான் இருக்கு. ஹெலிகாப்டர்னா அங்கங்க போய் இறக்கலாம், ஸ்கூல் திடல்ல கூட. அதனால பெரிய மைதானங்கள்ல பொதுக்கூட்டங்கள் நடத்த போறாங்களாம். அது எப்படி மாவட்டத்துக்கு ஒரு பொதுக்கூட்டமா இல்ல தொகுதிக்கு ஒரு பொதுக்கூட்டமா அப்படின்றது தெரியல. ஏன் கமல்ஹாசன் போன தேர்தல்ல ஹெலிகாப்டர் யூஸ் பண்ணாரு சட்டமன்ற தேர்தல்ல, ஞாபகம் இல்லையா உங்களுக்கு? யாரு யூஸ் பண்ணல? ஜெயலலிதா யூஸ் பண்ணலையா?
இவர் மோடி யூஸ் பண்ணலையா, ராகுல் காந்தி யூஸ், அவங்கெல்லாம் யூஸ் பண்ணா பிரச்சாரத்துக்காக, vijay யூஸ் பண்ணா அது எப்படி, அது ஆடம்பரம் இப்படிதானே சொன்னாங்க. தனி விமானத்துல போறாரு, தனி விமானத்துல போறாருனாங்க. தனி விமானத்துல உதயநிதி போனதா ஒரு செய்தி வந்தது. அப்ப தனி விமானத்துல அவங்க பணம் போட்டு தானேங்க போறாங்க, ஏன்னா கவர்மெண்ட் மணி எடுத்துக்கிட்டா போறாங்க. அதனால vijay எது செய்தாலும் குறை சொல்ல வேண்டும், குறை காண வேண்டும் என்று ஒரு கோஷ்டி இருக்குங்க. நான் அந்த கோஷ்டி இல்லைங்க. vijay தப்பு பண்ணா விமர்சனம் பண்ணணும், vijay நல்லது பண்ணா பாராட்டணும். இந்த மனநிலையில தான் 80% மக்கள் இருக்காங்க. தமிழக மக்கள், மக்களுக்கு காமன் சென்ஸ் ரொம்ப ஜாஸ்திங்க. அவங்க பாக்குறாங்க நாட்டு நடப்பெல்லாம். வந்து சும்மா மாலையை போட்டு ஓடுற ஆளுங்களையும் பாக்குறாங்க. ஒரு ஆள் உக்காந்தி அழுது அந்த குடும்பத்துக்கு ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி வர வச்சு இதெல்லாம் பாக்குறாங்க. இது மாதிரி எந்த அரசியல் கட்சிங்க பண்ணியிருக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன். விருது வழங்கும் போது அப்படி தள்ளி விடுவாங்க, அது சும்மா தொடுவார் முதல்வர். அதுல கூட ஒரு பர்சனல் டச் இருக்காது. அவங்கள கூப்பிட்டு ஒரு 2 நிமிஷம் பேசுறது, கை கொடுக்கறதால அது கொடுக்கறதே ஒருத்தர் இழுத்து விடு, இந்த பக்கம் சேகர் பாபு இருந்து இழுத்து விடுவாரு. Every thing mechanical. இது வந்து எமோஷனல். vijay பண்றது வந்து நம்ம அரசியல்வாதிகளிடம் பாத்திராத ஒரு பண்புன்றதால என்ன இது, இது ஒரு தேவையில்லை நம்ம நினைக்கிறோம். ஆனா இதுதான் மனிதாபிமானம். இதுதான் உண்மையிலேயே ஒரு இரங்கல் தெரிவிப்பது, அவங்கள வந்து நேசிப்பதுன்னு அடையாளம். அப்கோர்ஸ் இந்த மாதிரி தலைவர்கள் பெருக பெருக நமக்கும் அதுல பழக்கம் வந்துடும்.
நன்றி சார்.
ஓகே.